தூரத்து உறவு. எரிமேடையில் கிடத்தப்பட்டிருந்த அப்பாவின் உடலைக் கடைசியாக உற்றுப் பார்த்தான் சிவராமன். இந்த சோக தரிசனத்திற்குத்தான் அவன் அமெரிக்காவிலிருந்து பறந்து வந்தான். மனசை ஏதோ ஒன்று அழைத்தது. சுற்றமும் நட்பும் சூழ்ந்திருந்தாலும் தன் தனிமையை மட்டுமே அவன் அங்கு உணர்ந்தான். ஆனாலும் கண்களில் கண்ணீர் ஒன்றும் ஊறவில்லை. அதற்கான முயற்சியும் அவன் செய்யவில்லை. முயற்சி செய்து முட்டுவதா கண்ணீர்? அப்பாவின் மரணத்திற்கு அழ முடியாத அல்லது அழத் தெரியாத ஒரு தலைமுறை தயாராகிவிட்டது. மரணத்திற்கு அழுதலும் அநாகரிகப் பட்டியலில் சேர்ந்துவிட்டது. அப்பா உயிரோடு உள்ள போதெல்லாம் மகன்களின் நினைவில் தங்குவது ஒழுக்கம் போதித்து இறுகிப் போன அந்த கெட்டி முகம்தான். தகப்பனின் படத்தில்தான் பிள்ளைகள் பாசமுகத்தை பார்க்கிறார்கள். மரணம் இறந்தவர்களுக்கே சாதகம் செய்கிறது. அதுதான் அவர்களின் இனிமையான நினைவுகளை மட்டுமே அழைத்து வருகிறது. என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, எம்பையென அடைக்க மட்டும் கூடாது என்று பள்ளிக்கூடத்து வாத்தியாரிடம் பணிவான எச்சரிக்கை விடுத்தது. இன்சூரன்ஸ் லோன் போட்டு 2 சக்கர வாகனம் வாங்கிக் கொடுத்தது. பர்சில் வெங்கடாஜலபதி படத்துக்கு கீழே மீசை முளைக்காத மகனின் பழைய போட்டோவை வைத்திருந்தது. முதல் முறை மகன் அமெரிக்கா போன போது விக்கி விக்கி அழுதது ஒவ்வொன்றாய் நினைவு வந்து அப்பா நல்லவர்தான் போலிருக்கிறதே என்று சிபாரிசு செய்தன. இன்னும் சற்று நேரத்தில் மின்சாரத்தீயில் அழியப் போகிறது எனக்கு உயிர் தந்த உடல். நேற்று வரை அப்பா ஓர் உயிர், இன்று உடல், நாளை வெறும் சொல். கடைசியில் எல்லா மனிதர்களும் வெறும் சொல்லாகித்தான் போகிறார்கள். அந்தச் சொல்லை உச்சரித்துக் கொண்டே இருக்கும் கடைசி மனிதனோடு இரண்டாம் மரணம் அடைகிறார்கள். அவ்வளவுதான். மயானத்தின் பிசுபிசுப்பும் வெக்கையும் புழுக்கமும் சிரமமாய் உணரப்பட்டது சிவராமனால். மனைவியின் குரல் வேறு ஒலித்தது காதுக்குள். சடங்குகளில் தள்ளி நில்லுங்கள், ஏதாவது இன்ஃபெக்ஷன் என்று வந்து தொலைக்கப் போகிறீர்கள் என்று எச்சரித்து அனுப்பியிருந்தாள் சிவராமன் மனைவி கௌ, அதாவது கௌசல்யா என்பதன் அமெரிக்க சுருக்கம். சரி என்று சொல்லி வந்தான் இந்த சிவராமன் என்ற ஷிவ். மனைவியின் கட்டளைக்கு செவிசாய்க்கும் விதமாக எதற்கும் நாளைக்கு சாம்பலை பாலித்தீன் பையிலிட்டு ரப்பர் பேண்ட் சுத்திக் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்தான். வெந்து தணிந்தது கூடு. மொட்டையடிப்பதை மறுத்து நீண்ட யோசனைக்குப் பிறகு மீசையை மட்டும் தியாகம் செய்து வங்காள விரிகுடாவில் கால் நனையாமல் அஸ்தி கரைத்து வீடு திரும்பிய போது சிவராமா என்று உடைந்த குரலில் கதறி அழுதாள் அம்மா. வெளுத்த தேகம் இரத்தச் சோகை சொல்லியது.
நீரிழிவில் கரைந்தவள் புடவை சுற்றிய நார்போல் இளைத்திருந்தாள். சில்லிட்ட தாயின் கைகளைத் தொட்டுக்கொண்டே மகன் கேட்டான். அம்மா உடம்பு எப்படி இருக்கு? ஏதோ இருக்கு. நான் தான் முந்துவேன்னு நினைச்சேன். அவர் முந்திட்டாரு. கடைசியா என்ன சொன்னாரு? நான் போயிட்டா நீ எப்படித்தான் இருக்கப் போறியோ? அவள் கண்ணீரிலும் நோய் கசிந்தது. ஏன்? நான் இல்லையா? அவன் அவசரமாய் மகனானான். இல்லையே சிவராமா, இல்லையே. அவரை புழைக்க வைக்க வேணாம், சாகும்போது பக்கத்துல கூட இல்லையே. என்னம்மா பண்றது? தூரம். ஆமப்பா, எல்லாமே தூரமா போச்சு. எல்லாரும் வெளியேறிய பிறகு நான் மட்டும் கொஞ்ச நாள் இருந்துதான் போவேன் என்று வீடெங்கும் வியாபித்திருந்தது துக்கம். இலை கழிந்த செம்பருத்திச் செடிகளும் அடிமட்டை காய்ந்த இரண்டே இரண்டு தென்னை மரங்களும் எஜமான் மறைவுக்காக தம்பங்குக்கு துக்கம் அனுஷ்டித்தன. பழைய வீடு. சுவர்களின் தோல்கள் உரிந்திருந்தன. அதில் ஊதுவத்தியில் சிரித்துக் கொண்டிருந்தது அப்பாவின் பழைய படம். அம்மாவின் எலும்புகளைப் போல் வெடித்த விதானத்தில் துருத்திக் கொண்டிருந்தன ஹவுசிங் போர்டு கம்பிகள். கௌ சொல்லிவிட்டது ஷிவ் இதயத்தில் புகைய ஆரம்பித்தது. தனியா இருந்தா அம்மாவுக்கு வீடு தேவை இல்ல, அம்மா அங்க இல்லேன்னா வீடே தேவை இல்ல. ஓர் இழவு வீட்டில் ஈரமும் துக்கமும் ஒரு வாரத்திற்கு மேல் காயாமல் இருப்பதில்லை. அம்மா மெல்ல மெல்ல தன்னிலை அடைந்தாள். அப்பாவை பற்றிய கவலை மறந்து தன்னை பற்றியே கவலைப்படுமளவுக்கு தேறிவிட்டாள். ஓட்ஸ் குடிக்கிறாள். சர்க்கரையில்லாத காப்பியில் ரொட்டி நனைக்கிறாள். இலையுதிர் காலம் முடிந்த வெறும் கிளையில் முட்டு முதல் தளிராய் சிறு புன்னகை பூக்கிறாள். மகன் தன் வேலையை ஆரம்பித்தான். அம்மா எப்படித்தான் தனியா இருக்கப் போறியோ? என்னப்பா பண்றது? விதி. வாழணுங்கிற ஆசை இல்ல, சாகவும் தைரியமில்ல. எங்கூட அமெரிக்கா கூட்டிட்டு போறேன். வரியா? நீ வரமாட்ட. கேள்விக்கும் பதிலுக்குமான இடைவெளியை தன் விருப்பத்தையிட்டு நிரப்பிக் கொண்ட மகனை புரிந்தும் புரியாதவள் போல் பார்த்தாள் அம்மா. பரவாயில்லை. எவ்வளவு காலம் இருக்கப் போறேன்? சில வருஷங்களோ?
மாதங்களோ? உங்க அப்பா உயிர் விட்ட இடத்திலேயே நானும் இருந்துட்டு போயிடறேன். தனியாவா? எப்படிம்மா? ஒருத்தரோ ஒரு குடும்பமோ 7-8 பேர் தயவு இல்லாம இப்ப இருக்க முடியாது சென்னையில. அதுலயும் நீ ஒத்தையில இருக்கிற நோயாளி. துணைக்கு யாருப்பா வருவா? நீ இருக்கிற இடத்துக்கு துணை வராது. துணை இருக்கிற இடத்துக்கு நீ போகலாமில்லையா? என்னப்பா சொல்ற? ஒரு இடம் பார்த்திருக்கிறேன். பெத்த தாய் மாதிரி உன்ன கவனிச்சுக்குவாங்க. உன்ன மாதிரியா? இல்ல, என்னை விட நல்லா பாத்துக்குவாங்க. எங்க? இசியார் ரோட்டுல பழத்தோட்டம். ஓ, முதியோர் இல்லத்துக்கு வியாபாரப் பெயரா? கவலப்படாதே அம்மா. வீட்டை விட பாதுகாப்பா இருக்கும். அப்ப வீடு. நீ நினைக்கிற மாதிரிதான் நானும் நினைக்கிறேன். நீயே இல்லாத போது இந்த வீடு எதுக்கு? வித்திடலாம்னு நினைக்கிறேன். சிவராமா, இது அப்பா வாழ்ந்த வீடப்பா. அமெரிக்க பாணியில் தோள்களை ஏற்றி இறக்கி வாய் வழியே பெருமூச்சை ஊதிவிட்டு அம்மாவின் எலும்பு முட்டும் தோள் தொட்டு பேசினான் சிவராமன். அசோகரும் அக்பரும் ராஜராஜ சோழனும் வாழ்ந்த வீட்டையே காணோம். இதுல அப்பா வாழ்ந்த வீடுதான் நிக்கப் போகுதாக்கும். இதோ பாருமா, நாம வாங்குன வீடு, அதுக்கு முன்ன யாரோ வாழ்ந்த வீடு. நாம வாழ்ந்துகிட்டிருக்கிற வீடு இனிமேல் யாரோ வாழப்போற வீடு. இதுதான் யதார்த்தம். வாயடைத்து போனாள் அம்மா.